ஸ்ரீ saibaba வின் வாழ்க்கை வரலாறு. அத்தியாயம் 10. குருவின் தகுதிகள். இந்த நூலின் பிரதான நோக்கம் சமய ரீதியான வளர்ச்சி. ஆகவே நாம் குருமார்களின் மிக மிக உயர்ந்தவர்களையே, அதாவது ஆன்மீக நல்வாழ்வு அளிப்பதை மட்டுமே பிரதான லட்சியமாக உள்ளவர்களையே எடுத்துக்கொள்வோம். மனு, பாகவத புராணம், தாந்திரிக நூல்கள், குரு கீதை பாகங்கள் 1-3 வரை, தாசபோதம் அத்தியாயம் 5 ஆகியவற்றில் தகுதி பெற்ற ஒரு குருவை பற்றி விவரணம் அளிக்கப்பட்டுள்ளது. குருஸ்தானம் வகிப்பதன் மைய கருத்து யாதெனில், ஒரு சிரத்தையுடன் கூடிய மனிதன் தனது மிக உயரிய ஆன்மீக நல்வாழ்வை அடைவதற்காக குருவை அணுகுகிறான் என்பதே. ஆகவே ஒரு மிகச் சிறந்த குரு மனித சமூகத்தின் மிக உயரிய நன்மை என்னவென்று அறிந்திருத்தல் வேண்டும். அவரே அதை பெற்றிருந்ததோடு அந்த நிலைக்கு செல்ல மற்றவர்களையும் தயார் செய்து அழைத்து போக திறமை பெற்றிருக்க வேண்டும், விருப்பமுள்ளவராயிருக்க வேண்டும். நிச்ரேயஸ், ஸ்ரேயஸ், அதாவது நல்லது, மிக சிறந்தது என்பவை ஆன்மீக நல்வாழ்வில் மிக மிக உயரிய சாதனையை பொதுவாக குறிப்பிடும் சொற்கள். அதிலிருந்து வித்தியாசப்படுத்தப்பட்ட மற்றொரு லட்சியம் பிரேயஸ், இன்பமயமானது. இவற்று இரண்டும் இடையில் ஆன வேறுபாடு மிக புராதன காலங்களிலிருந்தே விவரிக்கப்பட்டுள்ளது. உதாரணம் கடோபனிஷத். ஸ்ரேயச் பிரேயச் மனுஷ்யம் ஏதௌ தௌ சம்பிரேஷ்ய விவினக்தி தீரா தயௌ ஸ்ரேய ஆததானஸ்ய சாதுர் பவதி ஹியதே அர்த்தாத் ய வு பிரேயோ விருணீதே. கருத்து: சிறந்தவை ஸ்ரேயஸ், இன்பமளிப்பவை பிரேயஸ். இரண்டுமே மனிதனை எதிர்நோக்கி வருகின்றன. அறிவாளி கவனித்து, ஒப்பிட்டு பார்த்து தேர்ந்தெடுத்துக் கொள்கிறான். சிறந்ததை எடுத்துக் கொள்பவன் நல்லதை அடைகிறான். இன்பமளிப்பதை விரும்புபவன் அந்த இன்பத்தையுமே இழந்து விடுகிறான். அதாவது லட்சியத்தையே இழக்கிறான். பண்டைக்கால கிரேக்க பாரம்பரியத்தில் இதுவே ஹெர்குலஸ் தேர்ந்தெடுத்தது. சிறந்தது, இன்பமளிப்பது இரண்டினிடையே. மனிதனிடம் இரண்டு தன்மைகளும் இருக்கின்றன. ஒன்று மிருக இச்சைகள், குறிப்பாக பசி, பாலுணர்வு, தன்னிச்சையாக நடப்பது அடிப்படையிலான மூர்க்கத்தன்மை. மற்றொன்று அந்த மூர்க்கத்தனத்திலிருந்து உயர்த்திக் கொண்டு வரக்கூடிய திறமை கொண்ட உன்னத அல்லது தெய்வீகத் தன்மை. சாதாரணமாக மனிதர்கள் உடல், அதன் உறுப்புக்கள் ஆகியவற்றின் பராமரிப்பு சம்பந்தப்பட்ட கீழ்மட்ட இலட்சியங்களையே நாடிச் சென்று மூர்க்க குணங்களை கட்டுப்படுத்தி தெய்வீக இயல்பை அடையும் சிரமமான பணியை மறந்து விடுகின்றனர். அந்த பணியையே மனிதனை தெய்வீக நிலைக்கு, அதாவது ஜீவாத்மா பரமாத்மா தொடர்பை புரிந்து கொள்ளும் நிலைக்கு கொண்டு செல்லும். வேதாந்த அடிப்படையில் குரு ஆத்மானுபவம் பெற்றவராக இருத்தல் வேண்டும். ஆத்ம பிரம்ம ஐக்கியம் அது பக்தி மார்க்கத்தில் ஈடுபட்டு இறையனுபவம் பெறுவதை போன்றதே ஆகும். விவேக சூடாமணியும் வேறு கிரந்தங்களும் குரு நிறைவான ஆத்ம நிஷ்டர் அல்லது பிரம்மனிஷ்டராக இருக்க வேண்டுமென கூறுகிறது. ஸ்ரீமத் பாகவதம் போன்ற பக்தி இலக்கியங்கள் மதபிக்யம் குரும் சாந்தம் உபாசித மதாத்மகம், அதாவது கிருஷ்ணன் கூறுகிறார், மங்கள வடிவு கொண்ட இறைவனிடம் பக்தியில் ஆழ்ந்துவிட்ட மதப்பிஞ்ஞ, இறைவனை தனது ஆத்மாவாகவே உணர்ந்துவிட்ட மத் ஆத் மகம் பரம பாகவதர் ஒருவரை சீடன் அணுக வேண்டும். உருவமுள்ள பகவானை அடைவதற்கான முயற்சியை பாகவதம் வலியுறுத்தி கூறுகிறது. வேதாந்த நூல்கள் அருவமான தெய்வத்தை அடைய வேண்டுமென வலியுறுத்துகிறது. நிச்சயமாக இரண்டுமே ஒன்றோடு ஒன்று பிணைந்தவையே. பகவத்கீதை அத்தியாயம் 12. ஏனெனில் உருவமுள்ளது அருவத்தில் கலக்கிறது, அதிலிருந்து வெளிவருகிறது. பாகவதம், குரு கீதை இரண்டுமே குரு ஒரு அருவமான பரம்பொருளையும் உருவத்துடன் உள்ள பகவானையும் கண்டுகொண்ட உன்னத அனுபூதிமானாக இருக்க வேண்டுமென கூறுகின்றன. குரு கீதையில் 5:198-9 கேட்கப்படுகிறது, பிரம்மனை தானே உணர்ந்து கொள்ளாத ஒரு குரு மற்றவர்களுக்கு எப்படி போதிக்க முடியும்? கடல் மீது தானே மிதக்க தெரியாத ஒரு பாறாங்கல் மற்ற கற்களை கடலில் மறு கரைக்கு கொண்டு சேர்த்துவிடும் என எதிர்பார்ப்பது எங்ஙனம்? பிரம்ம வித்தையை போதிக்கும் ஆசான்களாக காட்டிக்கொள்ளும் அறிவிலிகளான குருக்கள் காணப்படுவது அதிசயமல்ல. நற்பண்புகள் குறைவானவர்களும் தெய்வ பக்தி போதிக்கும் ஆசான்களாக காட்டிக்கொண்டு பேதைகளான சீடர்களுக்கு தீங்கிழைத்து வருகிறார்கள். பிரபு ஞானம் பெறுவது மிகவும் அரிதான ஒரு சாதனை. பிரம்ம ஞானம் பெறும் நோக்கத்துடன் ஒரு புகழ்பெற்ற குருவிடம் செல்லும் ஒரு சீடனுக்கு அந்த குரு அத்தகைய ஞானம் பெற்றவரா என கண்டுபிடிப்பது சுலபமாகாது.
ஆத்மானுபவம் அல்லது இறை அனுபவம் பெற்றவர் என்பதை எடுத்துக்காட்டக் கூடிய அளவுகோல்களோ அங்கீகாரம் பெற்ற அடையாளங்களோ எதுவும் கிடையாது. பரம ஞானிகள், பரம பாகவதர்கள் வழக்கமாக தரிக்கும் வெளிப்புற சின்னங்கள் மற்றவர்களால் சுலபமாக தரித்து கொள்ளப்பட்டு காட்டிக் கொள்ளப்படுகின்றன. இந்த பெருங்குழப்ப நிலையில் குருக்களை நாடும் சீடர்கள் பலரும் பரம ஞானி அல்லது பரம பாகவதர் என கூறப்படும் ஒருவர் சமூகத்தில் பெற்றுள்ள அந்தஸ்தை நம்ப வேண்டியதாகிறது. உள்ளுணர்வு, பூர்வ வாசனை, ரிணானுபந்தம் அல்லது அதிர்ஷ்டம் ஆகியவற்றை நம்ப வேண்டும். குரு கீதை ஸ்லோகங்கள் 203, 272 கூறுகின்றன. கவனித்து பார்த்து உன் குருவை தேர்ந்தெடுத்துக்கொள். ஆனால் ஒரு மாணவனுக்கு கிட்டும் கவனித்து சோதித்து பார்க்கும் வாய்ப்புகள் அவன் சரியான முடிவுக்கு வரும் அளவுக்கு போதுமானதாக இருப்பதில்லை. சில்லறை தேவதைகள் சிலவற்றை உபாசித்து சில சித்திகளை பெறும் சில நபர்கள் நிறைவு பெற்ற குருக்கள் என கருதப்பட்டு விடுகின்றனர். எங்ஙனமாயினும் ஒரு சாதகன் முன்னேறிச் செல்ல வேண்டும். தவறான வழியை தேர்ந்தெடுத்துவிடின் அவன் பின்னோக்கி வந்து தவறான அல்லது பொய்யான குருவை விட்டுவிட்டு சிறந்தவரான ஒருவரிடம் செல்ல வேண்டும். குரு கீதை ஸ்லோகங்கள் 198 முதல் 203 முடிய பொய்யான குருக்களின் பிடிகளில் விழுந்துவிடக்கூடாது என சீடர்களை எச்சரிக்கின்றன. ஸ்லோகம் 198 கூறுவதாவது: ஞான ஹீனோ குரு தியாஜ்ய மித்யாவாதி விடம்பக. அதாவது உண்மையிலேயே இறை அனுபவம் பெற்றிராதவனும் அத்தகைய அனுபவம் பெற்றிருப்பதாக வேடம் போடுபவனுமான ஒரு பாஷாண்டியை விட்டுவிட வேண்டும். ஸ்லோகம் 200 இவர்கள் தர்சனாத் பிராந்தி காரக, அதாவது வெளித்தோற்றத்தால் இவர்கள் தாங்கள் உண்மையிலேயே அனுபூதிமான்கள் என மக்களை நம்ப வைத்து விடுகிறார்கள் என கூறுகிறது. குரு கீதை ஸ்லோகம் 201 கீழே குறிப்பிடப்பட்டுள்ள வேடதாரி குருக்களை எடுத்துரைக்கிறது. 1. பாஷாண்டி, வேதங்களை நிராகரிப்பவன். 2. பாபரத, பாபங்களில் மூழ்கியவன். 3. நாஸ்திக, கடவுள் நம்பிக்கை அற்றவன். 4. பேத புத்திய, ஒரு கடவுளை கொண்டு மற்றொரு கடவுளை எதிர்த்து பேசுவது, தெய்வத்தினின்றும் குருவை வேறுபடுத்தி பேசுவது, வாழ்வில் ஒருமைப்பாட்டை உறுதிப்படுத்தாமல் பேதங்களை உறுதிப்படுத்தி கூறுவது ஆகிய இயல்பு உடையவர்கள். 5. ஸ்திரீ லம்பட, காம உணர்ச்சி வயப்பட்டவர்கள். 6. துராசாரா, நடத்தை கெட்டவர்கள், தீயவர்கள். 7. கிருச்சிகன், நன்றி கெட்டவன். 8. பகவ்ருத்திய, ஒரு கொக்கை போல தியானம், சமாதி, ஞானம் அனுபவம் பெற்றது போன்ற ஒரு தோற்றத்தை ஏற்படுத்திக் கொள்வது, பிரம்மனை தியானம் செய்வதாக கூறிக்கொள்வது, அதே சமயம் லௌகீக லட்சியங்கள், பொருட்கள் மீதே கண்ணாயிருப்பது ஆகியோர் நீர்நிலை கரையிலே மீனை பிடிக்க காத்திருக்கும் கொக்கு எதையுமே விரும்பாதது போல் முகத்தை சாந்தமாக வைத்து கொள்ளும். 9. கர்ம பிரஷ்டை கடமை தவறியவன். 10. சமநஷ்ட சகிப்புத்தன்மை மன்னிக்கும் தன்மை அற்றவன். 11. நிஷ்யாந்தர்க்கவாதின தவறான விதண்டா வாதங்கள், உண்மைக்கு புறம்பான வாதங்கள் பேசுபவர்கள். 12. காமின பெரும் ஆசை, பொன் பெண் போன்ற வயப்பட்டவர்கள். 13. குரோதின அடக்க முடியாத கோபமுடையவர்கள். 14. இஸ்மா கொலைக்கும் அஞ்சாதவர்கள். 15. சண்டா குரூரமானவர்கள். 16. சடா மூர்க்கர்கள். 17. ஞானலூப்தா அனுபவம் அறிவு பெறாதவர்கள். 18. மகாபாபா மாபெரும் பாபிகள். இவர்கள் தவிர்க்கப்பட வேண்டியவர்கள். அப்படி தவிர்க்கப்பட வேண்டியதன் காரணம் வெட்ட வெளிச்சம். அவர்களை சாதகர்களால் எப்போதுமே தவிர்த்துவிட முடிவதில்லை. தானா மாம்லத்தார் பி.வி. தேவின் கீழ் பணிபுரிந்த காஃப்லே படேல் என்பவருக்கு அத்தகைய குரு அமைந்து விட்டார். காஃப்லே படேலின் பாராம்பாய் ஆலயத்தில் இருந்து வாணி தேவியின் பழைய சிலையை அகற்றிவிட்டு புது சிலை ஒன்றை வைக்க வேண்டுமென குரு படேலிடம் கூறினார். புது சிலை பிரதிஷ்டை செய்து கும்பாபிஷேகம் முதலியன செய்வதன் மூலம் அதிக வரும்படி கிட்டும் என்பது அவருடைய நோக்கம். ஏதோ சில ஐயங்கள் எழவே படேல் முதலில் தேவ் மூலமாகவும் அடுத்து ஷியாமா மூலமாகவும் இவ்விஷயத்தில் பாபாவின் கருத்தை பெற அண்டினார். எந்தவித லாபமும் எதிர்பாராத சமர்த்த பரம குருவான பாபா புது சிலை கொண்டுவரப்படக்கூடாது, பழைய சிலையே பிரதிஷ்டை செய்யப்பட வேண்டுமென கண்டிப்பாக கூறிவிட்டார். புதிய சிலை பிரதிஷ்டை செய்வதால் என்ன கெடுதல் என கேட்க பாபா முன்பொரு முறை ஒரு பசு வாங்கி அளிப்பது பற்றி தாம் கொடுத்த அறிவுரையை மீறியதால் பயங்கர விளைவாக தொற்று நோய் பரவலாயிற்று என பதிலளித்தார். இன்னமும் தன் குருவையே படேல் அதிகமாக நம்பியிருந்தார். பாபாவின் அறிவுரையை புறக்கணித்து புது சிலையை கொண்டு வந்தார். அந்தோ கிராமத்தை ஒரு தொத்து நோய் பீடித்தது. முதலில் தாக்கப்பட்டது படேலின் மனைவியே. படேல் சகாயம் நாடி தன் குருவிடம் சென்றார். படேலின் நிலங்கள் அடங்கிய சொத்தில் சரிபாதியை தம் பெயரில் தானமாக எழுதி தரும்படி அந்த குரு பரிகாரம் கூறினார். அப்போது தான் படேல் விழித்து கொண்டார். தன் குரு ஒரு பேராசை பிடித்த லோபி, அறிவிலி, பாஷாண்டி, கொக்கு போல் என புரிந்து கொண்டு அவரை விட்டுவிட்டு பழைய விக்கிரகத்தையே பிரதிஷ்டை செய்வத என்ற பாபாவின் அறிவுரையை பின்பற்றினார். ஆயினும் ஒருவருடைய குரு பாபிஷ்டராகவோ தீயவராகவோ இல்லாத போது பாபா பாரம்பரியத்தை மதிப்பவராக அந்த குருவின் சீடர்களை தங்களுடைய விசுவாசத்தை குலைக்க வேண்டாம் என அறிவுறுத்துவார். ஒருவருடைய குருவின் தகுதி குறைவாக இருப்பினும் மக்கள் அவரவர் குருமார்களையே பிடித்து கொள்ள வேண்டுமென்பதும் அதிக தகுதி இருக்கக்கூடிய வேறு ஒரு குருவிடம் மாறிவிடக்கூடாது என்பதுமே பாபாவின் அறிவுரை. திருமொழி 177. குரு சிஷ்ய உறவு என்பது தாம்பத்திய உறவை விட அதிக நெருக்கமானது. பிரம்ம நிஷ்ட குரு உயர்ந்த ஆத்மானுபவம் பெற்றவர். ஒரு தக்க சீடன் அந்த அனுபவம் பெற கையாளும் முறை ஒருவருடைய விளக்கின் ஜுவாலையிலிருந்து மற்றொருவர் விளக்கு ஏற்றப்படுவது கொப்பானது என குரு கீதையில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஒன்றிலிருந்து மற்றொன்றுக்கு மாறுவது அதே அக்னியும் பிரகாசமும். இவ்வாறு குரு பரம்பரையில் ஒரு தொடர்ச்சி இருக்கிறது. இறுதியாக கைகூடுவது ஒளிக்குள் ஒளி. ஆத்ம நிஷ்டை அல்லது பிரம்ம நிஷ்டை அனுபவம் பெறுவது விவேக சூடாமணி மற்றும் இதர நூல்களில் நன்கு விளக்கி கூறப்பட்டுள்ளது. தேவையானவைகள்: 1. விவேகம், 2. பற்றின்மை, 3. சமாதி சஷ்கம், 4. முழு சத்தம். இவைகள் பற்றி சாசானாம்ருத திருமொழி 124இலும் பேசப்பட்டுள்ளது. வைராக்கியம் அல்லது பற்றின்மை என்பது லௌகிக பொருட்கள் மீதான பற்று விட்டுவிடப்பட்ட நிலையை குறிக்கிறது. நன்றி, வணக்கம்.